Ram Jai Ram Jai Jai Ram, Shri Ram Jai Ram Jai Jai Ram, Shri Ram Jai Ram Jai Jai Ram, Shri Ram
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உற்ற நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆகி நிற்கும் என் ஆதி தேவனும் நீயே. யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஞானம் என்றால் என்ன? இறைவனை உணர்வது தானே ஞானம். அப்போது இறைபக்தி தானே ஞானத்தில் விஞ்சி நிற்க முடியும். இது உள்ளங்கை நெல்லிக்கனி போன்ற ஒரு ஆணித்தரமான உண்மை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று 1330 குறள்களை பாடிய தெய்வ புலவர் திருவள்ளுவர் முதல் குறளில் அழகாக சொல்லியிருக்கிறார். அனைத்தும் ஆகி நிற்பவன் இறைவன். அந்த இறைவனை இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து இயக்கி வருகிறான். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. அவன் ஆதி அந்தம் இல்லாதவன் என்று உணர்வதுதான் ஞானம் என்பதை தனது முதல் குறளில் அழகாக கூறியிருக்கிறார். இன்னும் கூறுகிறார், கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின் என்று. இறைவனின் திருவடிகளை தொழாதவர் கற்ற கல்வியினால் எந்த பயனும் இல்லை என்று சொல்லிவிட்டார். இவ்வளவு அழகாக முதல் அத்தியாயத்தையே, முதல் அதிகாரத்தையே இறைவனுக்கு அர்ப்பணித்த அந்த திருவள்ளுவர் குரு பக்தியை பாடவில்லையே நடுவர் அவர்களே. இதிலிருந்தே தெரியவில்லையா ஞானத்தில் விஞ்சி நிற்பது இறைபக்தி தான் என்று? இறைபக்தி தான் ஞான நிலையில் விஞ்சி நிற்பது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. குருபக்தி இறைபக்திக்கு வழிகாட்டலாம். ஆனால் குருபக்தி நம்மை கொண்டு சேர்க்கும் இடம் இறைபக்தி தான் என்பதிலும், அந்த இறைபக்தி தான் ஞானத்தில் விஞ்சி நிற்கிறது என்பதிலும் எந்த ஐயமும் இல்லை. இறைவனே குருவாய் அமையும் பாக்கியம் பெற்றவர்களும் கூட அவர்களுக்கும் இந்த குருபக்தி இறைபக்தியாய் பரிமளித்து ஞானத்தில் ஊன்ற வைக்கிறது என்பதுதான் உண்மை. ஸ்ரீ மகாபாகவத புராணம் ஞானத்தை அடையும் வழிகளாக கூறுவது இறைபக்தியும் இறைவனின் திருக்கல்யாண குணங்களை சொல்லி மகிழ்வதும் கேட்பதும் இறைவனின் திருவடிகளை துதிப்பதும் தான் என்று கூறுகிறது. பாகவத புராணத்தை காட்டிலும் வேறு உயர்ந்த நூல் உண்டு நடுவர் அவர்களை உண்மையை சொல்வதற்கு. இந்த ஞானத்தில் விஞ்சி நிற்பது இறைபக்தி தான். இறைபக்தி தான். இறைபக்தியால் உருகி உருகி பித்து பிடித்து மண்ணில் புரண்டு சக்தியின் வடிவாம் காளிதேவி கண்ணார கண்டு ஞானம் கைவரப் பெற்றவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இன்னும் சொல்ல போனால் ஆதிசங்கரர், கபீர்தாசர், அந்த இறைபக்தியால் இறைவனுடனேயே ஐக்கியமான ஆண்டாள்.
இன்னும் காரைக்கால் அம்மையாரை பாருங்கள். அந்த காரைக்கால் அம்மையார் இறைபக்தி மேலிட இந்த இளமையான இந்த உடல் வேண்டாம் பக்தி தான். அந்த காரைக்கால் அம்மையார் சிவனை நோக்கி செல்லும் போது சிவனின் அருகில் இருக்கும் உமையவள் கேட்கிறாள், வருவது யார் என்று. அம்மையப்பனே இல்லாதவன், அம்மையப்பன் அவனேதான் இந்த எல்லா ஜீவராசிகளுக்கும் என்று போற்றப்பெறும் அந்த சிவன் கூறுகிறார், வருவது நம்மை பேணும் அம்மை என்று சொல்கிறார். காரைக்கால் அம்மையாரின் இறைபக்தி தானே இதை சாத்தியமாக்கியது. நடுவர் அவர்களே, துன்பம் என்றால் மானிடர் எல்லோரும் துவண்டு விடுகிறோம். அந்த துன்பத்தை தவிர்த்து இன்பத்தை துய்த்த உலக வேண்டும் என்றில் எனில் நம்ம இந்த பிறவி பெருங்கடலை கடப்பதற்கு உதவும் மாலுமிதான் யார் என்று மக்கள் விழிக்கின்றனர், தவிக்கின்றனர். இந்த அடியார்களின் தவிப்பை கண்ட அந்த இறைவன் ஏழை பங்காளன் என்ன செய்கிறான்? அந்த குவலயத்தில் திருவவதாரம் செய்து சூரியனுக்கு ஒப்பான புகழ்மிக்க தன் திருவிளையாடல்களை தீஞ்சுவை சரிதங்களாக நமக்கு அளித்துள்ளார். அந்த தீஞ்சுவை சரிதங்களை காதால் கேட்டும் வாயால் சொல்லியும் காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி உருகி அடியார்கள் இந்த பிறவி பெருங்கடலை சிறிய கன்றின் குளம்படியை தாண்டுவது போல தாண்டி இறைவன் அடியை பெறுகின்றனர். இந்த இறைபக்தி தானே ஞானத்தில் விஞ்சி நிற்கிறது நடுவர் அவர்களே. எனவே இறைபக்தி தான் ஞானத்தில் விஞ்சி நிற்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்கம் அமைகிறேன்.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Jai Guru Raya.